எஃப்ஐஐ பற்றின டீட்டெயிலான ஒரு வீடியோ வந்து பார்ட் ஒன்னாக நம்ம ஆல்ரெடி ரிலீஸ் பண்ணியிருந்தோம். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஐஐக்கு பிடிச்ச செக்டார்ஸ், அதுக்கப்புறமா அவங்க எந்தெந்த ஸ்டாக்ஸ்லாம் இருக்காங்கன்றதை டீட்டெயிலாக பார்க்கலாம். அந்த வீடியோ செக் பண்ணாதவங்க செக் பண்ணிட்டு வந்துருங்க. நம்மளுக்கு இப்போ புரியும் எதுக்கு எஃப்ஐஐ விற்கிறாங்கன்னா நம்ம பயப்படுறோம்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்களுக்கு பயங்கரமான ஒரு போர்ஷன் இருக்குது நம்மளுடைய இந்தியன் மார்க்கெட்டில். கிட்டத்தட்ட பதினெட்டுனா ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபது சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வச்சிருக்காங்க. இருபது சதவீதம் வச்சிருக்கக்கூடிய ஒரு ஆள் வந்து தொடர்ந்து வித்துட்டே இருக்காங்கன்னா நம்ம மார்க்கெட் எவ்வளோ நாளைக்கு தான் வந்து சஸ்டைன் ஆகும், எவ்வளோ நாளைக்கு தான் நிற்கும் அப்படின்ற பயம் எல்லாருக்குமே வரும்ல. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து பெருசாக மூவ் ஆகலை. இவ்வளோ மார்க்கெட் வந்து விழ வேண்டியது தான். பட் மார்க்கெட் விழாமல் இருக்கிறதுக்கு முக்கியமான ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ரீட்டைலர்ஸ் தான். ரீட்டைலர்ஸாக நாம் என்ன பண்ணோம் அப்படின்னு நம்ம கேட்டால் சிப்பு மூலமாக சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான், அதாவது டூ தௌசண்ட் டுவெண்ட்டிக்கு அப்புறமே இதுக்கு ஒரு பயங்கரமான ஒரு இஷ்டம் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இதோட புரிதல் அதிகமாக வந்துருச்சு. ஃபினான்சியல் லிட்ரஸி வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு எல்லா ரிப்போர்ட்ஸும் சொல்லுது. ஸோ நம்ம சிப் மூலமாக வந்து அதிகமாக நம்ம வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் காசு கொடுத்துட்டே போட்டே இருக்கிறனால அவங்க வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் எல்லாமே கொண்டு போய் கொண்டு போய் கொண்டு போய் மார்க்கெட்டில் வந்து போட்டே இருக்காங்க. ஸோ எஃப்ஐஐ எந்த அளவுக்கு வெளியே எடுக்கிறாங்களோ இவங்க அதுக்கு ஈக்குவலாக இல்லை அதுக்கும் ஒரு படி கொஞ்சம் மேலே போய் போட்டே இருக்கனால தான் மார்க்கெட் வந்து விழாமல் வந்து அந்த ரேஞ்சில் நிச்சிட்டு இருக்கு. இல்லாட்டி பயங்கரமான ஒரு மார்க்கெட் வந்து விழுந்திருக்கும் கண்டிப்பாக. ஏன்னா ரீசெண்ட் டைமில் எஃப்ஐஐ வந்து அவ்வளோ மணியை வந்து வித்துட்டு இருக்காங்க. ஆகஸ்ட் முடியும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோடி அளவுக்கு வித்துட்டு இருந்தாங்க ஆகஸ்ட்டில் மட்டும். அதே மாதிரி செப்டம்பரில் பார்த்தீங்கன்னா more than fifty thousand crores அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வித்துருந்தாங்க. எஃப் செப்டம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா G S T two point O Fed rate கட்டெல்லாம் இல்லாமல் இருந்திருந்தால் மார்க்கெட்டில் வந்து இன்னும் பயங்கரமான ஒரு அடி விழுந்திருக்கும். சப்போஸ் டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் வந்து நம்ம மார்க்கெட் வந்து உடச்சிட்டு கீழே போயிருந்தாலும் அதுக்கு ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா இப்போ வந்து மார்க்கெட்டில் சஸ்டைன் ஆகிறதுக்கு ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சிப்பு மட்டும்தான். ஸோ எஃப்ஐஐ வந்து பார்த்தீங்கன்னா இருபது பர்சன்ட் இருபது பர்சன்டேஜ் வந்து அவங்களுடைய போர்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ அவங்க அதை வித்துட்டே இருக்கிறனால தான் வந்து மார்க்கெட் வந்து எஃப்ஐஐ வந்து அப்படியே ஊற்று பார்த்துட்டே இருக்காங்க. சப்போஸ் அவங்க எஃப்ஐஐ உள்ளே வராங்கன்னா திடீர்னு அப்படியே சூறாவளி மாதிரி வருவாங்க. ஒட்டுக்க ஒரே மாதத்துல வந்து இருபதாயிரம் கோடி நாற்பதாயிரம் கோடி அளவுக்கு மார்க்கெட் வந்து டம்ப் பண்ணாங்கன்னா மார்க்கெட் சொங்கின்னு மேலே போகும். அதே மாதிரி எதனா ஒரு பேட் சுச்சுவேஷன் வந்துச்சுன்னா தொடர்ந்து எடுத்துருவாங்க. அப்போ பயங்கரமாக எடுக்கும்போது மார்க்கெட் வந்து கீழே விழ ஆரம்பிக்கும். பட் ஆனால் இப்போ விழாமல் இருக்க ரீசன்ஸ் நம்மளுடைய மியூச்சுவல் ஃபண்ட்ஸ். சரி, ஓகே, ஏன் எஃப்ஐஐ வந்து இங்கே இந்தியாவில் வந்து இன்வெஸ்ட் பண்ணணும், ஏன் அவங்களே வந்து அமெரிக்காவில் இன்வெஸ்ட் பண்ணலாம் இல்லை வேற எங்கன்னா இன்வெஸ்ட் பண்ணலாம், ஏன் இங்கே பண்ணுறாங்க அப்படின்னு ரீசன்ஸ் என்ன நம்ம கேட்டோம்னா, இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு க்ரோவிங் எக்கானமி. ஸோ இப்போ வந்து மார்க்கெட் வந்து க்ரோ ஆக ஆரம்பிக்குதுன்னா நம்மளுடைய கண்ட்ரி க்ரோ ஆகும்போது நம்மளுடைய அதில் இருக்கக்கூடிய முக்கியமான கம்பெனிஸ் சேர்ந்து வளரும். ஸோ இந்தியா வந்து ஓவராலாக இப்போ வந்து ஒரு ஃபோர் ட்ரில்லியனில் இருக்காங்க. சூன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ட்ரில்லியன் அச்சீவ் பண்ணுறாங்கன்னா நம்மளுடைய மார்க்கெட்ஸில் இருக்கக்கூடிய முக்கியமான கம்பெனிஸும் க்ரோத் ஆகும். ஓவரால் க்ரோத் தான் வந்து நம்மளுடைய ஜிடிபின்னு சொல்கிறோம், நம்ம கம்பெனியோட நம்ம இந்தியாவுடைய க்ரோத்னு சொல்கிறோம். ஸோ அப்படி இருக்கும்போது இந்தியா வந்து க்ரோவிங் எக்கனாமின்றனால எல்லாருக்குமே வந்து ஓகே நம்ம க்ரோவிங்கில் போகிறோம்னா நம்ம அப்படியே க்ரோ ஆகும்போது பன்மடங்கு நம்ம இருக்கலாம். ஏன்னா வந்து அமெரிக்கா இல்லை யூரோப் மார்க்கெட்ஸ்லாம் ஆல்ரெடி க்ரோத் ரீச் ஆயிடுச்சு. ஸோ அவங்க வந்து இதுக்கு மேலே போனாலே ஒரு two to three percent four percent அந்த அளவு தான். பட் பயங்கரமான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எங்கே இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா இந்தியா, சைனா போன்ற நாடுகள் கிட்ட தான் இருக்குது. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களாம் வந்து இந்தியா மேலே பயங்கரமான ஒரு கண்ணில் இருக்காங்க, இந்தியாவில் இன்வெஸ்ட்டும் பண்ணுறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து செவன் டு எயிட் பர்சன்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜிடிபி வந்து க்ரோத் வந்து காட்டிகிட்டே இருக்காங்க ஒவ்வொரு குவார்டர்லையும் ஒவ்வொரு இயர்லையும். ஸோ அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா ஓகே இது வந்து க்ரோவிங் எக்கானமி தான், நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஜிடிபி இருக்குது, ஸோ நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள எல்லாருமே ஃபாரின் investors எல்லாமே வந்து அட்ராக்ட் பண்ணுறோம். ஸோ இது ஒரு ரீசன்ஸ். ஆமாம் வந்து கார்பரேட் இயர்னிங்ஸ் வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு குவார்டர் ரெண்டு குவார்டர் வந்து கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா அதே லெவல் இருக்குது, இல்லை just one or two two percent மட்டும் இன்க்ரீஸ் ஆகிற மாதிரி இருக்குது. பட் ஓவரால் நம்ம பார்க்கும்போது கார்பரேட் இயர்னிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாகிட்டு தான் இருக்குது. முக்கியமான டூ தௌசண்ட் டுவெண்ட்டியை கம்பேர் பண்ணும்போது பயங்கரமான ஒரு க்ரோத்தில் இருக்குது நம்மளுடைய இந்தியன் எக்கனாமி அண்ட் இந்தியன் கம்பெனிஸும் எல்லாமே. ஸோ இது எல்லாத்தையும் வச்சு தான் வந்து பார்த்தோன்னா அவங்க ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ்க்கெல்லாம் ஒரு நம்பிக்கை வந்து நம்ம இந்தியாவில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட்டு எஃப்ஐஐ வந்து எந்தெந்த செக்டார்ஸில் வச்சிருக்காங்க, எந்தெந்த ஸ்டாக்ஸில் வச்சிருக்காங்கன்றதை நம்ம பார்க்கலாம். அவங்களுக்கு பிடிச்ச பிடிச்ச முக்கியமான ஒரு செக்டார் நம்ம பார்த்தோம்னா அது வந்து ஃபினான்ஷியல் செக்டார் தான். பேங்கிங், என்பிஎஃப்சிஸ்ன்னு சொல்லுவோம்ல, அதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா அதில் தான் வச்சிருக்காங்க ஈக்விட்டி செக்மெண்ட்ஸில். நெக்ஸ்ட் வந்து எதில் வச்சிருக்காங்க பார்த்தீங்கன்னா ஐடி, அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சுலேருந்து பதினெட்டு சதவீதம் வச்சிருக்காங்க. ஏன் வந்து ஃபினான்ஷியல்ஸாக வச்சிருக்காங்க, ஐடி சர்வீஸாக வச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபினான்ஷியல் வந்து பார்த்தீங்கன்னா பேங்கிங் செக்டார் வந்து டக்குன்னு கொலாப்ஸ் ஆகாது. அதாவது இந்தியன் பேங்கிங் செக்டார்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஆர்பிஐயோடைய கவர்னன்ஸில் ஒரு பயங்கரமாக ஒரு நல்ல பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஒரு பேங்கிங் செக்டர் தான், டக்குன்னு கொலாப்ஸ் ஆகாது. இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா பேங்கிங் செக்டார்ஸ் எல்லாமே வந்து பயங்கரமான ஒரு ரேலியில் இருக்குது. நம்ம லாஸ்ட் ஒரு இருபது வருஷம் அந்த ஸ்டாக்கோடைய ப்ரைஸை நம்ம கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா ஹெச்டிஎஃப்சி எல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எட்டாயிரம் பர்சன்ட் வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் ஆயிருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து க்ரோத் கொடுத்துருக்காங்க கடந்த ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு வருஷத்தில் அப்படின்ற ரிப்போர்ட்ஸ் எல்லாம் நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா பேங்கிங் செக்டர் வந்து பயங்கரமான ஒரு க்ரோத்திங் செக்டர்னு சொல்லிட்டு அதில் வந்து ஓரளவுக்கு பயங்கரமான மல்டி பேக்கராக இருக்க மாட்டாங்க. பட் இருந்தாலும் அவங்க வந்து கரெக்டாக அந்த ஒரு ஸ்டேபிளான க்ரோத் கொடுப்பாங்க அப்படின்றதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஃபினான்ஷியல்ஸில் அவங்க வந்து முக்கியமான ஒரு வேல்யூ அட்ராக்ஷன்ஸாக இருக்குது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஐடி சர்வீஸ், நம்மளுடைய டிசிஎஸ், இன்ஃபோசிஸ், ஹெச்சிஎல் இதில் வந்து மேஜரான பங்கு வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஐஐ வச்சிருக்காங்க. இது வரைக்கும் ரீசன்ஸ் என்னன்னா ஐடி செக்டர் வந்து பயங்கரமான ஒரு பூமில் இருக்குது. இப்போ ரீசெண்டாக இந்த லாஸ்ட் ஒரு ஒரு த்ரீ மந்த்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக குறைச்சிட்டாங்க. நம்மளுடைய டிசிஎஸ், இன்ஃபோசிஸ் ஷேர் எல்லாம் பயங்கரமாக வித்துட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போ ரீசெண்டாக ஐ ஏஐ வந்த பிறகு வந்து ஐடி சர்வீஸ் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு ப்ரெஷரில் இருக்குது. நம்மளுடைய டிசிஎஸ் உடைய ஷேரெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூணாயிரத்தி தொள்ளாயிரம் நாலாயிரம் அந்த ரேஞ்சிலலாம் இருந்து இப்போ கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எட்நூறு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கெல்லாம் வந்துருச்சு. அதே மாதிரி தான் இன்ஃபோசிஸ் ஆயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு மேலெல்லாம் இருந்தாங்க, இப்போ ஆயிரத்தி ஐநூறுபாய்க்கு ஆயிரத்தி நானூறுபாய்க்கெல்லாம் கிடைக்குது. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா ஐடி சர்வீஸில் இதுக்கு முன்னாடி அவங்களுக்கு வந்து பயங்கரமான ஒரு நம்பிக்கை இருந்துச்சு ஏஐக்கு முன்னாடி. நம்ம எல்லாமே வந்து இந்த எஃப்ஐஏ ஹோல்டிங்ஸ் எல்லாம் வந்து பார்க்கும்போது நம்ம வந்து yearly two thousand twenty five அந்த இது வருஷம் ப பல வருஷம் டேட்டா வச்சு தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம் இதெல்லாமே. ஸோ இப்போ ரீசெண்டாக வந்து அவங்க ஐடி சர்வீஸில் குறைச்சிருக்கலாம். பட் இருந்தாலும் ஐடி சர்வீஸில் இப்போ வந்து மிட் கேப்ஸ்லாம் அவங்களுடைய ஸ்டாக்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. அதை பற்றிலாம் பின்னாடி பேசுகிறேன் எந்தெந்த ஸ்டாக்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் அவங்களுடைய டாப் செக்டர்னு பார்க்கும்போது அது வந்து ஆயில் அண்ட் கேஸ். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸ் ரிலையன்ஸ் வந்து பயங்கரமான ஒரு ஸ்டாக் இருக்குது அவங்களுக்கு. கிட்டத்தட்ட எட்டுலேருந்து பத்து பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஐஐ வச்சிருக்காங்க ரிலையன்ஸில். அதுக்கு அடுத்து எந்த செக்டர்ஸ்னு பார்த்தோம்னா ஆட்டோமொபைல்ஸ் அண்ட் கன்சூமர்ஸ், இதுலேயும் வந்து பயங்கரமான ஒரு போர்ஷன்ஸ் இருக்குது அவங்களுக்கு. அதை எந்தெந்த ஸ்டாக்ஸ்ன்னு நம்ம எதனா கேட்டோம்னா அதை பற்றியெல்லாம் டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். அதை இன்னும் நான் எளிமையாக சொல்கிறேன். இப்போ நான் வந்து ஏபிசின்ற ஒரு ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ், இப்போ எங்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறுரூபா இருக்குன்னா நான் வந்து முப்பது முப்பத்தஞ்சு சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய நூறுரூபாலேருந்து நான் எடுத்து ஃபினான்ஷியல் செக்மெண்ட்ஸ் கொடுத்துருவேன். அதுக்கப்புறம் ஒரு இருபது பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது ரூபாய் எடுத்து ஐடி செக்டர்ஸ் கொடுத்துருவேன். அதே மாதிரி மீதி இருக்கிற செக்மெண்ட்ஸ்க்கும் நான் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக எங்க இன்னும் நூறுரூபாலேருந்து பிரித்து கொடுக்குறேன். நெக்ஸ்ட்டு எஃப்ஐஐ எந்தெந்த ஸ்டாக்ஸில் எவ்வளோ வச்சிருக்காங்கன்றதை நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போ ஹெச்டிஎஃப்சி பேங்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழுலேருந்து ஐம்பது சதவீதமான ஹெச்டிஎஃப்சி பேங்க்கோடைய ஷேர் ஹோல்டிங் வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஐஐ கிட்ட தான் இருக்குது. அதாவது இப்போ ஹெச்டிஎஃப்சி பேங்க்கோடைய நூறு ஷேர்ஸ் இருக்குன்னா அதில் வந்து ஐம்பது ஷேர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோட்டர்ஸ் வச்சிருந்துக்கணும். மற்றது நம்ம ஜென்ரலாக பார்க்கும்போது. பட் ஆனால் பேங்கிங் செக்டரை பொறுத்த வரைக்கும் அதில் ப்ரொமோட்டர்ஸை விட அதிகமாக வந்து யார் யார் வச்சிருக்காங்கன்னா ஃபாரின் இன்ஸ்டிடியூஷன்ஸும் டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷன்ஸும் தான் அதிகமாக வச்சிருக்காங்க. அதான் ஹெச்டிஎஃப்சி பேங்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதம் வந்து யார் வச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா எஃப்ஐஐ ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ் தான் வச்சிருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஐசிஐசிஐ பேங்க் அதில் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ் தான் வச்சிருக்காங்க ஐசிஐசிஐ பேங்க்கில். நெக்ஸ்ட் எந்த ஸ்டாக் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இன்ஃபோசிஸ். இன்ஃபோசிஸில் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சிலேருந்து முப்பத்தி எட்டு சதவீதம் பார்த்தீங்கன்னா ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ் கிட்ட இருக்குது. அதே மாதிரி ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் கிட்ட பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ் கிட்ட. நெக்ஸ்ட் வந்து டிசிஎஸ்ல வந்து பதினாறு சதவீதம், கோட்டாக் மஹேந்திரா பேங்க் வந்து முப்பத்தி எட்டு சதவீதம், ஆக்சிஸ் பேங்க் அதான் முன்னே சொன்னால் ஃபினான்ஷியலில் வந்து பயங்கரமான இவங்களுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு ஆக்சிஸ் பேங்க்ல வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு சதவீதமான ஆக்சிஸ் பேங்கோடைய ஷேர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ் கிட்ட இருக்குது. இப்போ வந்து இதனுடைய மதிப்புகள் எவ்வளோன்னு பார்க்கலாம். ஹெச்டிஎஃப்சி பேங்க்ல வந்து ஃபாரின் இன்வெஸ்டர்ஸோடைய மொத்த மதிப்பு எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சரை லட்சம் கோடி. அதே வந்து ஐசிஐசிஐ பேங்க்ல வந்து பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி இருபதாயிரம் கோடி. இன்ஃபோசிஸில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் கோடி. ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸில் வந்து நாலு லட்சம் கோடி வந்து பார்த்தீங்கன்னா யார்கிட்ட இருக்குன்னா ஃபாரின் இன்வெஸ்டர் கிட்ட இருக்குது. டிசிஎஸ்ல ஒரு ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடிகளும், கோட்டாக் மஹேந்திரா பேங்க்ல வந்து ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் கோடி, ஆக்சிஸ் பேங்க்ல ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் கோடி. இது வந்து நான் டீட்டெயிலாக அந்த எல்லா டேபிளும் அப்படியே எங்கள் முன்னாடி காட்டுறேன், நீங்கள் அதை வேணும்னா பாஸ் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் ஒவ்வொரு செக்டார்லையும் அவங்களுக்கு முக்கியமான ப்ரிஃபர் பண்ணக்கூடிய ஒரு ஸ்டாக்ஸ் எது நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். அவங்களுடைய பேங்கிங் செக்டர் வந்து H D F C, I C I, Kotak Mahindra, Axis, S B I. S B I மட்டும் தான் வந்து பப்ளிக் செக்டார் பேங்க்கு, மற்ற எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் செக்டார் பேங்க்ஸ் மட்டும் தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நெக்ஸ்ட் ஐடி சர்வீஸில் ஏதாவது வச்சிருக்காங்க பார்த்தீங்கன்னா இன்ஃபோசிஸ் ஃபஸ்ட்டு, டிசிஎஸ், அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா விப்ரோ. அம்மா வந்து சிமெண்ட்ஸ் இன்ஃப்ரா அதில் நம்ம எடுத்தோம்னா அல்ட்ராடெக் சிமெண்ட்ஸ் வச்சிருக்காங்க. அம்மா லாசன் அண்ட் டியூபரோ, அதுக்கப்புறமா வந்து அதானி போர்ட்ஸ், இதெல்லாமே அதில் வச்சிருக்காங்க. கன்சியூமர் டியூரபிள்ஸ் இல்லை கன்சியூமர் குட்ஸ் நம்ம சொல்லக்கூடிய இதில் பார்த்தீங்கன்னா ஏஷியன் பெயிண்ட்ஸ், ஐடிசி, ஐடிசி வந்து எஃப்எம்சிஜி தான், அதான் அவங்க அதில் வராங்க. நெக்ஸ்ட் வந்து இந்துஸ்தான் யூனிலிவர், இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா எஃப்எம்சிஜி ஸ்டாக்ஸ் தான். ஃபார்மாவில் வந்து பார்த்தீங்கன்னா சன் ஃபார்மா மட்டும், ஆட்டோமொபைலில் வந்து மாருதி சுசுகியும் டாடா மோட்டார்ஸும் இவங்களுடைய ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ்க்கு ப்ரிஃபர் பண்ணக்கூடிய ரொம்ப ரொம்ப லைக் பண்ணக்கூடிய ஒரு ஸ்டாக்.